அத்தோடு இதனையும் நான் சொல்ல விரும்புகின்றேன். இன்று எங்களுக்கு காணப்படுகிற பிரதான பிரச்சனையாக இருப்பது தனிப்பட்ட சட்டம் காரணமாக பெண்களுக்கு எதிரான பிரச்சனைகள் காணப்படுகின்றன. இதற்கு நான் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஃபைசல் முஸ்தபா உறுப்பினர் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். விசேடமாக ஏற்பட்டுள்ள பிரச்சனைகள் தொடர்பாக அவர் பல விடயங்களை முன்வைத்திருந்தார். அத்தோடு சிடோக் ஆணைக்குழுவின் மூலமாக இந்த அறிக்கையின் மூலமாக மிகவும் தெளிவாக இது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இலங்கையில் தேச வளமை சட்டமானது மற்றும் முஸ்லிம் விவாகரத்து சட்டம் உட்பட அநேக சட்டங்களினூடாக பெண்களுக்கு ஏற்பட்டுள்ள அநியாயம் மற்றும் அசாதாரணம் தொடர்பான வேலைத்திட்டங்கள் தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நான் பார்த்தேன், போல்ராஜ் அமைச்சர் அவர்கள் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னரும் பின்னரும் மிகவும் தைரியமாக பல கூற்றுகளை முன்வைத்திருந்தார். விசேடமாக முஸ்லிம் பெண்களுக்கு எதிராக அவர் பெண்களுக்காக குறிப்பிட்டிருந்தார். குறித்த முஸ்லிம் விவாகத்தின் போது கையொப்பம் பற்றி குறிப்பிட்டிருந்தார். காத நீதிமன்றங்களில் பிரதிநிதித்துவம் எடுக்க வாய்ப்பில்லை, அங்கு நீதிபதிகளாக கடமையாற்ற வாய்ப்பில்லை. அதுபோன்றே அந்த சட்டம் பற்றி எடுத்துக்கொண்டால் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் காணப்படுகின்றன. விசேடமாக திருமணம் செய்யும் வயது பற்றிய பிரச்சனை காணப்படுகின்றது. அதன் காரணமாக நான் கேட்கிறேன், எப்பொழுது இந்த முஸ்லிம் திருமணம் மற்றும் விவாகரத்து தொடர்பான சட்டங்களை திருத்தும் முன்வடிவுகளை கொண்டு வருவீர்கள் என்று நான் கேட்கிறேன். இது தொடர்ச்சியாக தலதா அத்துகோரலா உறுப்பினர்கள் இருக்கும் போதும் அது பற்றி உரையாடி இருந்தார். அவரும் பெண்கள் பற்றிய ஒன்றியத்தில் இருந்தார். ஆனால் அவருக்கும் அதனை செய்து கொள்ள முடியாமல் போனது. அதன் காரணமாக விரைவாக இதனை செய்து கொள்ள முடியும் என்று நான் நினைக்கின்றேன்.